வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sugar கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. அப்புறம் கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது இன்றைக்கி. மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. பட் கனமழை இருக்குமா? இருக்காது. புயல் கியல் எல்லாம் போயிடுச்சு. அது போனதில் கொஞ்சம் பரவாயில்ல. நல்ல மழை பெய்யணும், ஆனால் ஒரே அடியாக பெய்யக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யணும், பகல் ஃபுல்லாக வெயில் அடிக்கணும். அது மாதிரி தான் நல்லாயிருக்கும். ஓகே, இந்தியாவிலே அதிக மழை பெய்யக்கூடிய மாநிலம் எது? சிரபுஞ்சி. அங்கே வந்து எப்பவுமே மழை பெய்யணும்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் மக்கள் எப்படி தான் இருக்காங்களோ, போட்ட துணியெல்லாம் எப்படி காய வைக்கிறாங்களோ தெரில. நம்மள ஒரு வாரம் மழை மழை பெஞ்சாலே துணி காய வைக்கிறதுல போதும் போதும் ஆகிடும் இல்லையா? ரைட், இருக்கிற ஃபேக்டை நான் பேசுகிறேன். உள்ளே கொடி கட்டுவோம், ஃபேன் போடுவோம், ஃபேனில் காய வைப்போம், புல் எடுக்கும். ஓகே, இருக்கிறதுலே இந்தியாவிலே சேஃபஸ்ட்டு பிளேஸு நம்ம சவுத் சைடு தமிழ்நாடு தான் போல இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு தான் வெயில் அடிக்கும், மழையும் பெய்யும். ஒரே அடியால் மழை பெய்யாது. ஆனால் ஆந்திராவில் வெயில் அடிக்கும், ஒரே அடியாக மழை. வருஷா வருஷம் அந்த காற்று நெல்லூர், மசூலிப்பட்டினம் அங்கெல்லாம் கரையை கடந்து வழி பண்ணுறோம். ஸோ தமிழ்நாடு சேஃப்டி எல்லாத்துக்கும் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாடு பஸ்ஸு பஸ் வசதி தமிழ்நாடு இருக்க மாதிரி எங்கேயும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. உண்மை தானே அது? ஆமாம், ரைட். அப்புறம் நேற்று லக்கி பாஸ்கர் படம் பார்த்தேன். முந்தா நேற்று பாதி படம் பார்த்தேன், நேற்று ஒரு பாதி படம் பார்த்தேன். படம் சூப்பராக இருந்துச்சு. அதாவது இந்த காலத்தில் நேர்மையாக இருந்தால் வளர்றது கஷ்டம். ஆனால் அதே சமயம் என்னென்ன பண்ண பண்ணிவிட்டு சைலண்டாக இருந்துடணும். அதான் அந்த படத்தோட தீமு. நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு. துல்கர் சல்மான் நல்லா நடிச்சிருந்தார். நான் தான் மம்மூட்டி சாருடைய பையன் இல்லையா, வேற நல்லா பண்ணியிருந்தார், நல்லா பண்ணியிருந்தார். உடனே ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் துல்கர் சல்மான் ரசிகரான்ட்டு. நான் ஒரே ஒருத்தர் தான் ரசிகர், சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும். விஜயகாந்த் சார் சின்ன வயசுலேருந்து இப்போ விஜயகாந்த் சார்னா நான் அவ்வளோ பிடிக்கும். அவருடைய படம் எல்லா படமும் பார்த்துருவோம். Right, okay. நேற்று படத்தோட தீம் என்னன்னா, கடைசியில் வந்து துல்கர் சல்மான் சார், அந்த படம் பார்க்காதவங்க பாருங்கள், லக்கி பாஸ்கர் நல்லா சம்பாதிச்சிருவார். ஒன்றுமே இல்லை, கடனில் இருப்பார். ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா அந்த மாதிரி கடனில் இருக்கிறப்போ அவர் வண்டியை கூட எடுத்துன்னு போயிடுவாங்க. கடைசியில் வந்து பேங்க்கில் வேலை செஞ்சுருப்பார். பணத்தை கையாடல் பண்ணுவார். கையாடல் பண்ணலன்னா எடுத்து திருடி எடுத்து மறுபடியும் அதே இடத்துல வச்சுருவார். அது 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 நியாயமாக இருந்தார். அந்த பண்ணக்கூடாது. சரி, அது மாதிரி பண்ணுறதா இந்த காலத்தை டெவலப் ஆகிறாங்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். வேறு லெவலில் வந்துடுவாங்க. அப்படியே பெரிய லெவலில் வந்துட்டு இன்னும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறப்போ அவங்க அப்பா அட்வைஸ் பண்ணுவார், நீ எப்போ போதும்னு சொல்கிறியோ அப்போ தான் உனக்கு நிம்மதி இருக்கும். எப்போ நீ போதும்னு சொல்கிறியோ அப்போ நிம்மதி இருக்கும். பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறதும் போயிடும் சொல்லி சூப்பராக சொல்லுவார். ஸோ இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படி ஒரு ஸ்டோரி சொல்லி முடிப்பார். அதே மாதிரி எல்லாத்தையும் விட்டுடுவார். துல்கர் சல்மான் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருப்பார். ஏன்னா அந்த தீம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப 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 அது வேணும் இது வேணும் அலையாமல் ஒரு கட்டத்தில் பெரிய பணக்காரர் ஆகிட்டு ஸ்டாப் பண்ணுவார், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி நிறுத்துவார். அதுக்கப்புறம் லைஃப் செட்டில் ஆகிடும் அவர். அது மாதிரி நம்மளுக்கும் போதும்னா எல்லாமே கிடைக்குங்க. நம்ம சா கல்யாணத்துக்கு போகிறோம், வீட்டிலே சரி சாப்பாடு தட்டில் போகிறோம், போதுன்றோமா, போதுன்றா அடுத்து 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 கிடைக்கும். வேணும் வேணும் வேணும்னு எதுவுமே கிடைக்காது. ஸோ நம்மளும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக தான், பறக்கிறதுக்கு ஆசைப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்களே, நாளை கிடைக்கும் பலாப்பழத்தை விட இன்று கிடைக்கும் கலாக்காய் எவ்வளோ மேல் இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கிற சந்தோஷமாக இருக்கும். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், கிளம்பலாம் வாங்க. அந்த படம் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மன உளைச்சல் படம் பார்க்காதவங்க பாருங்கள். நான் நினச்ச ஷார்ட் ஃபிலிமு, அதோட மேக்கிங் நான் போட்டிருப்பேன். ஒரு காலைல இன்னைக்கு காலைல ஒம்பது மணி போட்டிருப்பேன், பாருங்கள். கீழே போகலாமா? ட்ரே
Bye.
வரவா? பாயெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். எடுத்து வச்சிருப்பேன், நான் தூக்கி வச்சுருப்பேன் வெளியே. சாயீஸ்வரா தெரியல, இப்போ தான் சொன்னேன், மழை பெஞ்சாலும் எல்லாம் துணியும் இங்கே போட்டு மேலே ஃபோன் போட்டு ஃபேன் போட்டு விட்ருவாங்க. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, பார்த்து மனசில் என்ன நினச்சிக்கிறாங்க தெரில. சார் குட் மார்னிங் சார், என்ன சார் சாப்பிட்றீங்க? என்னது அது? திராட்சை. சரி சாப்பிடு சாப்பிடு. பாயத்து வச்சுட்டேன்.
ஆ
அது என்னது?
வரல.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பல்ல விளக்கிட்டியா? சரி ரைட், ஓகே, குட் பாய். வேணுமான்னு கேட்டியா?
ஐயோ.
சரி சரி பாரு, நீ அங்கே போகலான்னு ஆகிடாது போ. நான் பண்ண பண்ண பண்ண
டைம் பித்தா.
நான் இதோ போகிறேன். டைம் ஆயிடுச்சு இல்லை இன்னைக்கு. நேற்று நைட்டு படுக்கிற மணி ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு எனக்கு. நைட்டு நைட்டு மே மாவீரனுக்கு ஜுரம்.
காய மவியாட்டம்.
ஜுரம் ஜுரம். நைட்டு ஒரு ஒரு மணிக்கு மருமக இந்த தெர்மாமீட்டர் கேட்பான், வாயில் வைக்க, இந்த அக்கள் வச்சு பார்க்குறது, வாயில் வைக்கிறது வச்சு பார்த்தா நூற்றி ஒரு டிகிரி ஜுரம், நூறு டிகிரி மேலே ஆகிடுச்சு. அப்புறம் பேராசிட்டமால் தந்து அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடி இருந்தேன். நைட்டு ஒரு மணிலேருந்து ஒரு பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் பால் விளையாண்டுருந்தேன் அவங்க கூட. அப்படியே விளையாடி விளையாண்டு சமாதானம் பண்ணி அப்புறம் படுக்க வச்சுட்டு நான் படுத்தேன். அதான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு. குழந்தைங்களுக்கு எப்போ ஜுரம் வரும்னு தெரியல, திடீர்னு ஃபீவர் மேலே மேலே ஜுரம் ஜுரம் குழந்தைக்கு ஜுரம்.
காய் மவியாட்டம்.
மாத்திரை மருந்து கொடுத்தோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜுரம் கம்மியாயிடுச்சு. ஹண்ட்ரட் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு, இப்போ கம்மியாயிடுச்சு. அப்புறம் படுத்துட்டான். இப்போ எந்திரிச்சா தெரியும் ஜுரம் இருக்கா இல்லையா, டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறதா வேணுமான்ட்டு. ஓ குழந்தைங்கள தான் ரொம்ப கஷ்டங்க. ம் போ முன்னாடி போ.
వంట బాబు కొంచెం కళ్ళ.
ம் குதிரை. ஏன்னா ஒரு குழந்தை வளர்க்குறதுக்குள்ள சூரிய சூரிய ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
గుండున్నాయి. బాయ్.
இன்று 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 பிறந்தநாள் காணும் கதிர்.
வணக்கம்.
இரு சூரிய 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 கதிர் சொல்லு.
வன்
கதிர் கா திர் ஹாப்பி பர்த்டே சொல்லு.
கா ஏழ் அபிட.
Kathir happy birthday Tiruppur. Kathir happy birthday. ரெண்டு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஞாபகம் இருந்துச்சு எனக்கு, அதனால் ஃபஸ்ட்டே விஷ் பண்ணிடுறேன். Kathir, many more happy returns of the day, God bless you. திருப்பூரில் இருக்கீங்க, கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க.
வணக்கம் வணக்கம்.
ம் ரைட், வணக்கம் சொல்லிட்டோம்.
அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நைட்டி இட்லி தோசை பழம் வடை பாயசம் லட்டு பூஞ்சி லட்டு பருப்பு சேட்ரத்தை சேட்ரத்தை கடலை கடலை புண்டா கொத்தமல்லி ஆப்பிள் சாத்துக்குடி அந்தேச்சி பழம் வாழைக்காய் வாழைக்காய் மப்பழம் மாங்காய் தேங்காய் கொத்தமல்லி தேங்காய் மாங்காய் வாழைக்காய் வாழைக்காய்
நான் பேசி பேசு, நான் பார்க்குறேன், பேச பார்க்குறேன், பேசு.
வாழைக்காய் உப்புண்டா முள்ளங்கி மாப்பழம் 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 ஆப்பிள், அந்தாச்சி பழம், கண்ணு, ஒப்புண்டா, ஆப்பிள், சாத்துக்குடி, சாத்துக்குடி, மாப்பழம், மாங்காய், தேங்காய், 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 அந்தாச்சி பழம், கொத்தமல்லி,
பேசிட்டியா?
பழப்பழம். ஆ.
ஆமாம், எதோ சொல்லுங்கண்ணே. ஆ, நேற்று வந்து குழந்தைக்கு வந்து மதியானம் தயிர் சாதம் கொடுத்தாங்க. வீட்டிலே உரம் ஊற்றி மாவீரனுக்கு தயிர் சாதம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு வரணும் தெரியுமா, நைட்டில் வந்து எப்பவும் பயங்கர துரு துரு விளையாடிட்டு இருப்பான். நேற்று நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு என் மேலே சாஞ்சிட்டான். தட்டினே இருந்தால் தூங்கிட்டான். இவ்வளோ சீக்கிரம் தூங்கிட்டான்னு பார்த்தா மா மருமக மறுபடியும் புதிய மேலேருந்து கீழே இறங்கி வந்து, பா தெர்மாமீட்டர் தான் தாங்கப்பா, செக் பண்ணி பார்த்தா ஜுரம் இருந்துச்சு. ஒரு வேளை தயிர் சாதம் கொடுத்தா ஜுரம் இருந்ததா, எதனால் ஜுரம் ஜுரம் வந்ததுன்னு தெரில. அதே மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு
ககு கொடு தயபாத் ககு கொடு
ஆ ஆமாம் ஆமாம் கொடுக்கக்கூடாது இல்லை தயிர் கிளைமேட்டுக்கு கொடுத்தா என்ன வந்துச்சு, ஜுரம் வரும் இல்லை.
வேணாம். ஆ.
ஒரு குழந்தைய பார்க்கறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தான் தெரியுது. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேயே என்னுடைய பையனை வந்து எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதால. ஸோ அவன் எப்படி இப்போ வந்து இவன் என் பேரனுக்கு வந்து பல்லு வளர்லேருந்து நடக்கிறதுலேருந்து தவழ்றதுலேருந்து பிறண்டதுலேருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரசிக்கிறோம் நானும் எங்கள் ஒய்ஃபும். அந்த நாங்கள் மிஸ் பண்ணதை இப்போ என் பேரன் எனக்கு தரான். இந்த காலத்தில் ஒரு குழந்தைய பார்த்து படிக்க வச்சு வளர்த்து கல்யாணம் ஆகி கொடுக்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த காலத்துலலாம் எட்டு குழந்தைங்க பத்து குழந்தைங்க பன்னெண்டு குழந்தைங்களாம் பெற்றுக்கிறாங்க. அது வீட்டில் அனாவசியமாக வளர்ந்துருந்தாங்க. இந்த காலத்தில் எல்லாம் நல்லா இது என்ன சொல்லுவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக கீழே கை வச்சா வாயில கை வைக்காமல் அந்த மாதிரிலாம் பார்த்து சர்க்கரை கொடுக்கக்கூடாது, உப்பு கொடுக்கக்கூடாது ஒரு வயசு வரைக்கும், காதில் எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்போல்லாம் காதில் கொத கொத எண்ணெய் ஊற்றுவாங்க. காதில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, கண்ணில் எண்ணெய் ஊற்றக்கூடாது, உடம்பு குளிப்பாட்டப்போ அந்த இடத்துக்கு ப்ரெஸ் பண்ணிட்டு பால் எடுத்துமோ ஆயா ஒரு டெய்லி வீட்டில் வருவாங்க ஒரு அம்மா, அப்படி தலையில் ஒட்ட பொட்ட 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 இன்னமும் பண்ணுவாங்க. அப்போல்லாம் எட்டு பத்து பன்னெண்டு குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ பிறக்கிறது ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறப்போ குழந்தைக்கு மஞ்சாகாமல் இருக்குது, ஜாண்டிஸ் இருக்குது, அந்த விளக்கு கீழே வைக்கணும், அந்த என்னமோ வயலட் விளக்கு கீழே வைக்கணும், சூரிய ஒளி பவர் என்னென்னமோ சொல்கிறாங்க, என்னென்னமோ மருத்துவம்லாம் வந்து போச்சு. அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது? அப்போ நான் நர்ஸ் ஹாஸ்பிட்டலில் பிறந்தா பிறந்தோன்னு வீட்டுக்கு கூட்டின்னு வந்தாங்க, அப்படியே கண்டு வளர்ந்துட்டேன். மண்ணுலையும் கல்லுலையும் புரண்டு கிரண்டு. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப வளர்க்குறாங்க. ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் அந்த காலத்தில் வந்து எட்டு பத்து குழந்தைங்க பெற்றணும்னா நல்லா தான் இருக்காங்க, குழந்தைங்க நல்லா தான் இருக்காங்க. என்ன சொல்கிறது, பாசம் வந்து அந்த காலத்தில் அதிகம் இருந்துச்சு. ஏன் சொல்லு?
நாலு பத்தொன்னு உண்டாயிரம் எட்டு பத்து நாள்.
ம்
நாலு பத்தொண்டு உண்டாயிரம் எட்டு பத்து நாலு. புதன் புதன். ம்
ஒரு அம்மா ஒரு அப்பா ஒரு பத்து பசங்களை பெற்று படிக்க வச்சு ஆளாக்கி காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த பத்து பேரும் சேர்ந்து அம்மா அப்பாவை காப்பாற்றுறாங்களா? காப்பாற்ற முடியாது இந்த காலத்தில். அதனால தான் இந்த காலத்தில் வந்து முதியோர் இல்லம், அனாதை இல்லம், வயசான ஆதரவற்ற இல்லம் சொல்லிட்டு நிறைய இருக்குது. இங்கே பார்த்துருப்பீங்க. முதியோர் இல்லம் போய் பாருங்கள். என்னம்மா எப்படிம்மா என் பையன் வெளியே அனுப்பிச்சிட்டாம்பா, என்ன இதான் இங்கே வந்து சேர்த்து விட்டாம்பா, என் பையன் அமெரிக்காவில் இருக்காம்பா, இங்கே சேர்த்து விட்டாம்பா, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தா கூட நல்லா இருக்கும் சொல்லிட்டு ஒரு அம்மா ஒரு டிவியில் அழுதாங்க. ஒரு ஷோவில் பயங்கரமாக அழுதாங்க. அதெல்லாம் பார்க்கறது மனசு கஷ்டமாக இருக்குது. அதான் சொல்கிறேன் இல்லையா, அம்மா அப்பா பத்து பசங்களை பார்த்துப்பாங்க, பத்து பசங்களும் சேர்ந்து ஒரு அம்மா அப்பாவை பார்த்துக்க முடியாது. அதுதான் கலிகாலம். சொல்லுங்கள், உண்மை தானே? எங்கள் அப்பா இறந்தார் இல்லையா, எங்கள் அப்பா இறந்ததுக்கு எங்கள் அக்கா வரல. பெரிய அக்கா பேர் நான் மறந்துட்டேன். பெரிய அக்கா அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டு அவங்க மூணு பசங்க சென்னையில் தான் இருக்காங்க. அப்பா இறந்துருக்கிறது நல்லா தெரியும். ஆனால் வரவே இல்லை. சாவுக்கு வரல. கடைசியில் மூஞ்சாச்சும் பார்க்கணும், அதுக்கும் வரல. அவங்க மூணு பசங்களையும் படிக்க வச்சது எங்கள் அப்பா அம்மா தான். கடைசியில் ஏதோ இவன் இருக்கான் நன்றி கோசரம் இவனு கூட வந்து பார்க்கறது இல்லை. ஆனால் அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். சில சமயம் எப்படி தான் மனசு வருதுன்னு தெரில.
தண்ணி கொட்டு.
அப்பா அம்மா சாவு கூட வர முடியாத ஆளுங்களாக இருக்கிறாங்க. இங்கே தாங்க சென்னையில் தான் இருக்காங்க. எங்கள் அப்பா வேலை இருக்கிறாங்க, அவங்க சென்னையில் இங்கே பக்கம்தான். என்ன சொல்கிறது, அவங்களாம் காலம் தான் பதில் சொல்லணும். ஆனால் இந்த காலத்தில் அநியாயம் பண்ணுறவங்க, அக்கிரம் பண்ணுறவங்க, துரோகம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க. நம்ம பார்த்து பார்த்து ஐயோ சாமி நம்ம தண்டிச்சிடும், நம்ம பண்ணுறது பாவம், அது பாவம், இது பாவம், பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி நம்மளும் தான் ஆயிரம் பிரச்சனை வருது. ஆமாவா இல்லையா? சரி, ஓகே, என்ன பண்ணுறது? நான் பேசுறது கூட இவன் தெரியாமல் இருந்துட்டு இருக்கான். நீ ஆஃப் பண்ணுற, ஆஃப் பண்ணுற, பாய் சொல்லிட்டு ஆஃப் பண்ணு.
பாய்.
ம்
பாத்ரூம் கொள்ளு இஞ்சி எட்டு ஐயோ டூ.
ம் ம் bye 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 bye. அவன் ஆஃப் பண்ணுமா?